மூத்த கலைஞர்களுக்கு விருது வழங்கும் விழா இப்பொழுது ஆரம்பிக்க இருப்பதால் நூற்றி இருபத்தி ஐந்து மூத்த கலைஞர்களுக்கு அந்த விழா இப்பொழுது ஆரம்பிக்க இருக்கிறதால் இதனை வழிநடத்துவதற்காக நாம் இங்கே கூடியிருக்கிறோம். மூத்த கலைஞர்களுடைய அந்த பெயர் பட்டியலை தயவு செய்து கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நண்பர்களே, முக்கியமாக எல்லாரும் ஒரு முறை பெரிய பலத்த அளவில் ஒரு கையை தட்டிக்கிடுவோம். ஏன் தெரியுமா? இந்த மூத்த கலைஞர்களுக்கான முதல் ஐந்து நபர்களுக்கு கொடுத்துட்டு ஒரு மிக முக்கியமான பணிக்கு செல்ல இருக்க வந்திருப்பவர் இளம்பகவத் ஐஏஎஸ் அவர்கள். முதல் கை தட்டிக்கலாமா அவங்களுக்கு? யார் அவங்க? எல்லாரும் ஞாபகம் இருக்கா? இல்லம் தேடி கல்வியில ஐநூறு கலைக்குழுக்கள் கிராமம் கிராமமா போய் பெரிய அளவுல பண்ணீங்கல்ல, நாற்பது நாள் பண்ணீங்கல்ல, அதை உங்களுக்கு கொடுத்த ஐஏஎஸ் ஆபீசர் இங்க வந்திருக்கிறாங்க. இப்ப நூலகத்தினுடைய இயக்குநராக இருக்காங்க. அதை விட முக்கியம், மாதர் சங்கம், மாதர்களுக்கெல்லாம் ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? மகளிர் உரிமை தொகைக்கு ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு கிடைக்குதா? அதை கரெக்டா யாருக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஸ்ட்ரீம்லைன் பண்ணி அதை சரி செய்து அரசுக்கு கொடுத்த ஐயா வந்திருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் கை தட்டிக்கலாம். அவர்களோடு ஒருத்தவங்க வந்திருக்காங்க, ஆனந்த கண்ணன் சொல்லி சன் டிவில பார்த்திருப்பீங்க நீங்க எல்லாரும். நம்முடைய நாட்டுப்புற கலைகள் மீது பாசமா இருப்பார்ல, பார்த்திருப்பீங்க. நிறைய டாக்குமெண்ட் பண்ணியிருக்காரு, எனக்கே அனுப்பியிருக்கிறாரு. அவங்க இந்த நிகழ்வை கேள்விப்பட்டு நாங்க ஒரு நூறு பேருக்கு தான் எப்பவும் கொடுப்போம். அவங்க இல்ல, நான் ஒரு பத்து பேருக்கு பத்தாயிரம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அதை நூத்தி பத்தாக மாற்றியவங்க அவங்க. பத்து கலைஞர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாயை கொடுத்து இது பார்க்க வந்தாங்க என்னைய. அவங்களும் சாரும் சேர்ந்து இப்ப மேடை கொடுக்க போறாங்க. அதோட நம்முடைய இந்த நிகழ்வினுடைய தலைவராக இருக்கிற ஐயா பூண்டிராஜன் அருட்தந்தை இருக்கிறாங்க, அவங்களுக்கும் கைதட்டிக்கலாம். ஆனந்த கண்ணன் மறைந்த, நமக்காக உழைத்த அந்த கலைஞன் மறைஞ்சிட்டான், அவங்களுடைய கணவர். அந்த கலைஞன் இறந்தாலும் உயிரோடு வாழ்கிறான் என்பதற்கு அவரை உருவாக்கிய மிக முக்கியமான ஆவணப்படங்களே சாட்சி. சிக்காட்ட கலைஞர்களை பற்றி ஒரு ஆவணம் பண்ணியிருக்கிறார். அதை எனக்கு அனுப்பிட்டு அவர் என்ன தெரியுமா செய்தி சொல்லியிருந்தார்? இந்த கலைஞர்களை நாம் ஆவணப்படுத்துவது மட்டுமல்ல, அவர்கள் வாழ்வாதாரத்திற்கு உதவ வேண்டும் என்று சொன்ன அவருடைய மனைவி இப்பொழுது மேடைக்கு வந்திருக்கிறார்கள். அவர்களை வாழ்த்துவோம், பாராட்டுவோம். இப்பொழுது இந்த அமர்விலே இருக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள், நம்முடைய விருதின் வித்துக்களாக இருக்கக்கூடியவர்கள், முதலாவதாக நம்முடைய அருட்தந்தை அவர்கள் நம்முடைய இளம்பகவத் ஐஏஎஸ் நூலகத்துறையினுடைய இயக்குனர் அவர்களை இப்பொழுது மாலை மரியாதையோடு கௌரவிப்பார்.
மாவட்ட ஒருங்கிணைப்பாளர், குறிப்பாக கலைக்குழுக்களினுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் தங்களுடைய கலைக்குழுடைய பெயரை பதிவு செய்து டோக்கன்களை பெற்றுக்கொள்ள எனக்கு இடதுபுறம் இருக்கின்ற எல்எஸ் ஹாலுக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கலைக்குழுக்களினுடைய ஒருங்கிணைப்பாளர் உங்களுடைய டோக்கன்களை பெற்றுக்கொள்ள எல்எஸ் ஹாலுக்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்பொழுது நம்முடைய இளம்பகவத் ஐ ஏ எஸ் அவர்களை நம்முடைய அருட்தந்தை அவர்கள் இப்பொழுது கௌரவிப்பார்கள். அதே போல நம்முடைய முதல் பத்து கலைஞர்களுக்காக தன்னுடைய கணவர் பெயரிலேயே விருது வழங்க பத்தாயிரம் ரூபாய் வழங்க வந்திருக்கிற மரியாதைக்குரிய நம்முடைய ஆனந்த கண்ணன் அவர்களுடைய மறைந்த ஆனந்த கண்ணன் அவர்களுடைய மனைவி ராணி கண்ணன் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். இப்பொழுது அவர்களையும் கௌரவிக்கிறோம். ஆ இப்பொழுது அந்த கலைஞர்களுக்கு வந்து முதல் ஐந்து கலைஞர்களுக்கு வந்து நாம வந்து பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். ஏன்னா தொடர்ச்சியாக முதல் இப்பொழுது இளம்பகவத் ஐஏஎஸ் அவர்களுக்கு இளம்பகவத் ஐஏஎஸ் அவர்களும் நம்முடைய மரியாதைக்குரிய இந்த முதல் ஐந்து கலைஞர்களுக்கு வழங்க வந்திருக்கிற ஆனந்த கண்ணன் அவர்களுடைய அன்பு மனைவி அவர்களும் இருவரும் இணைந்து நம்முடைய அருட்தந்தையோடு இந்த நிகழ்வை தருவார்கள். முதலாவதாக அவரை கௌரவிக்கிறார் நம்முடைய மரியாதைக்குரிய இளம்பகவத் சார். மன்னிக்கணும். இப்பொழுது முதல் கலைஞர் திருமிகு ஞா அருள்தாஸ், அரியலூர் தமிழ் கலைஞர், மூத்த கலைஞருக்கான விருதினை பெறுகிறார்.
கைகள் தட்டி அவர்களை பாராட்டி அவர்களுக்கு வாழ்த்துக்களை கூறுவோம்.
அடுத்தபடியாக திருமுரு பிச்சை பிள்ளை என்ற தனிஸ்லாஸ், அரியலூர் நாதஸ்வர கலைஞர். பிச்சை பிள்ளை என்ற தனிஸ்லாஸ், நன்றாக கைதட்டலாம். இது இது நாள் வரைக்கும் நம்முடைய சமூகத்திற்காக தவில் வாசித்து எத்தனையோ மங்கள காரியங்களை நடத்தி. அடுத்து திருமிகு ஆ ஜானகிராமன் அவர்கள், ராணிப்பேட்டை, மார்கழி மாதத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய குளிர்கூட்டும் பஜனைகளை செய்து கொண்டு சமூகத்திற்கான அடையாளங்களை தந்து கொண்டிருக்கக்கூடிய ஆ ஜானகிராமன், ராணிப்பேட்டை கலைஞர்.
பாராட்டுகிறோம் அவர்களை, வாழ் அவர்களை வாழ்த்துகிறோம்.
நன்றாக கைதட்டலாம்.
கைத்தட்டி நன்றாக கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதுவும் இளம்பகவத் சார்.
மூத்த கலைஞர்கள் தொடர்ந்து அவர்கள் வாழ வேண்டும், கலை வாழ வேண்டும்.
திருமிகு வீரலட்சுமி, ராமநாதபுரம் மாவட்ட கரக கலைஞர். வீரலட்சுமி நீண்ட காலமாக எங்கள் மாவட்டத்திலிருந்து என்னோடும் பயணித்தவர் வீரலட்சுமி. இன்றைக்கும் மிகச்சிறந்த ஒரு நல்ல கலைஞராக இருந்து கொண்டிருப்பவர்.
நன்றாக கைதட்டலாம். நம்முடைய அருட்தந்தை அவர்கள் அவர்களுக்கு மரியாதை செய்கிறார்கள். ராணி கண்ணன் அவர்கள் இந்த பத்தாயிரம் ரூபாயை வழங்கியிருக்கிறார்கள். அவங்க இப்ப சிங்கப்பூர்ல இருக்காங்க. சிங்கப்பூர்ல நாட்டுப்புற கலைக்கான ஒரு அகாடமி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. கணவன் மறைவுக்கு பின்னால் அவங்களுக்கு நல்லா கைதட்டிக்கலாம். அடுத்து தண்டபாணி, திருமிகு ஜே தண்டபாணி அவர்கள், ராணிப்பேட்டை கலைஞர். தொடர்ந்து தேவாரம் திருவாசகத்தை தமிழிலே பஜனையாக தமிழுக்காக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர். கலைஞர்கள், வயதான கலைஞர்களை பாராட்டுவதுங்கிறது வந்து தமிழ்நாட்டில் மிக முக்கியமான ஒரு பழக்கம். உங்களுக்கு தெரியும், நம்ம ஊர்ல காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம். இப்போ அவங்களுக்கே நாம வந்து பணமளிப்பு தருகிறோம். இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த லட்சோப லட்சம் கலைஞர்களுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். இப்பொழுது நம்முடைய நினைவு பரிசை நம்முடைய மரியாதைக்குரிய இளம்பகவத் ஐ ஏ எஸ் அவர்களுக்கு நம்முடைய அருட்தந்தை அவர்கள் வழங்குகிறார்கள். காலத்தின் அருமை கருதி இந்த நிகழ்வு துவங்கும். இப்பொழுது சார் வெளியில போகணுங்கிற காரணத்தினால முக்கியமா புக் ஃபேர் நடக்குதுல, அந்த புத்தக கண்காட்சியினுடைய பொறுப்பாளர் அவங்க, இல்லந்தேடி கல்வி அவங்க தான் சிறப்பாக நடத்தினாங்க. மகளிர் உரிமை தொகை அவங்க தான் சிறப்பாக நடத்தினாங்க. இப்ப புத்தக திருவிழாவுக்கும் அவங்க தான் பொறுப்பாக இருக்காங்க. அவர்களை இப்பொழுது அன்போடு உங்களை வாழ்த்த அழைக்கிறேன்.
வீதி விருது வழங்கும் விழாவிற்கு தலைமையேற்று அனைத்து பொறுப்புகளையும் திறம்பட ஒருங்கிணைத்து செயல்படுத்தி வரும் மதிப்புக்குரிய காளீஸ்வரன் ஐயா அவர்களே மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கக்கூடிய அருட்தந்தை மதிப்புக்குரிய அருட்தந்தை அவர்களே மற்றும் இந்த நிகழ்வில் என்னோடு பங்கேற்று மூத்த கலைஞர்களுக்கு பரிசுகள் வழங்கிய ஆனந்த கண்ணன் அவர்களினுடைய மனைவியார் அவர்களே, அனைவருக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்தோடு இந்த வீதி விருது வழங்கும் விழாவில் பதினோராம் ஆண்டாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த விழாவில் பங்கேற்றிருக்கக்கூடிய தமிழகத்தின் மூலை முடுக்கெல்லாம் இருந்து வந்திருக்கக்கூடிய நாட்டுப்புற கலைஞர்களே, அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். இந்த நிகழ்வு நான் மூன்றாவது முறையாக இந்த நிகழ்வில் பங்கேற்கிறேன். மூன்றாவது வருடம் தொடர்ந்து வந்து நமது காளீஸ்வரன் ஐயா அவர்கள் வந்து இந்த நிகழ்வுக்கு அழைத்து கொண்டே இருப்பார். இதற்கு முன்னால் குறிப்பிட்டதை போன்று இல்லம் தேடி கல்வி திட்டம், அந்த திட்டத்தில் வந்து மிக முக்கிய பங்கேற்றிய பங்காற்றிய நபர்களாக நமது நாட்டுப்புற கலைஞர்கள் வந்து திகழ்ந்தனர். அவர்களினுடைய ஒரு சீரிய முயற்சியின் காரணமாகத்தான் இரண்டு லட்சம் தன்னார்வ தொண்டர்களை நாம் இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் கண்டறிந்து சிறப்புற செயல்படுத்தினோம். அது இன்றும் அந்த திட்டத்திற்கும் நான் தான் பொறுப்பு அலுவலராக செயல்பட்டு வருகிறேன். அத்துடன் அதற்கு பிறகு கலை திருவிழாக்கள், பள்ளிகளில் நடைபெற்ற கலை கலை திருவிழாக்கள், கலை அரங்கம் என்ற ஒரு ஏற்பாட்டின்படி மாணவர்களினுடைய கலை திறமைகளை வெளிக்கொண்டு வருவதற்காகவும் நமது கலைஞர்கள் பெருமளவில் பங்காற்றி இருக்கிறார்கள். அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி நமது அரசு பள்ளி மாணவர்களினுடைய பல்வேறு விதமான கலை ஆர்வமும் கலை திறனும் வந்து உலகிற்கு வெளிப்பட்டு வருகிறது. ஸோ அதற்கும் நான் உங்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். அத்துடன் சேர்த்து இந்த ஆண்டு நடக்க இருக்கக்கூடிய இரண்டாவது சர்வதேச புத்தக திருவிழாவில் நமது இந்திய தமிழ் பாரம்பரியத்தின் சர்வதேச புத்தக திருவிழா என்பது நாற்பதுக்கும் மேற்பட்ட பல்வேறு நாடுகளிலிருந்து வந்திருக்கும் பதிப்பாளர்கள், இலக்கிய முகவர்கள், இலக்கிய அலுவலர்கள் பங்கேற்கும் ஒரு பன்னாட்டு நிகழ்வு, ஒரு இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட். அந்த நிகழ்வில் இந்த ஆண்டு சென்னை நந்தம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெற உள்ளது. அந்த நிகழ்வில் நமது தமிழரினுடைய மரபு, தமிழ் இந்திய மரபு கலைகளையும் நாட்டுப்புற கலைகளையும் வந்து ஒரு நிகழ்த்தி காட்டுவதற்காக நமது நாட்டுப்புற கலைஞர்கள் வந்து அழைத்து வருமாறும் அதற்கு ஏற்பாடு செய்யுமாறும் வந்து நமது காளீஸ்வரன் ஐயா அவர்களிடம் கேட்டுக்கொண்டேன். அதன்படி ஒரு ஒரு தீம், ஒரு சிறந்த திட்டத்தை தயாரித்து வழங்கி இருக்கிறார். அவரிடம் நான் கேட்டு இன்னும் அவர் எது சொன்னாலும் அந்த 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 நிகழ்வு வந்து ஒரு சிறப்புற அமைவதற்கான முழு ஏற்பாடுகளை அவர் செய்து விடுவார் என்பது எனக்கு தெரியும். எனவே அதில் முழு பொறுப்பையும் அவரிடமே கொடுத்து மலேசியா மற்றும் நமது தமிழ் கலைஞர்கள், இரு நாடுகளைச் சேர்ந்த கலைஞர்கள் சேர்ந்து நிகழ்த்தும் ஒரு நல்ல நாட்டுப்புற மற்றும் செவ்வியல் கலை நிகழ்வு ஒன்றை வரும் இரண்டாவது சர்வதேச புத்தக கண்காட்சி, சென்னை சர்வதேச புத்தக கண்காட்சியில் நடத்துவதற்கான ஒத்துழைப்பை வந்து நல்குமாறு நான் இந்த நிகழ்வில் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் மிக மிக முக்கியமாக கேட்டுக்கொள்ள விழைவது, உங்களது குழந்தைகள், உங்களது உங்களது இளம் தலைமுறையினரை தொடர்ந்து கல்வியிலும் தொடர்ந்து அறிவுசார் தளங்களிலும் முன்னேறுவதற்கான அனைத்து விதமான முயற்சிகளையும் நீங்கள் தொடர்ந்து ஈடுபட வேண்டும். உங்கள் குழந்தைகளை தொடர்ந்து பയി ப படிப்ப படிக்க வைப்பதற்கும் முறை சார்ந்த கல்வியில் தொடர்ந்து படிக்க வைப்பதற்கும் அவர்களை அடுத்த நிலையில் எடுத்துச் செல்வதற்குமான பல்வேறு வழிகாட்டுதல்களை நமது காளீஸ்வரன் ஐயா போன்ற ஆர்வலர்கள் வந்து தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். அத்துடன் சேர்த்து அரசும் அதற்கு உரிய உதவிகளை செய்வதற்கு தயாராக இருக்கிறது. எனவே உங்களது கலை ஆர்வம் அதுடன் சேர்த்து கல்வியையும் உங்களது அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்வதில் நீங்கள் கண்ணும் கருத்துமாய் இருக்க வேண்டும் என்று இந்த நிகழ்வில் உங்களுக்கு தெரிவித்து இந்த பதினொ பதினோராவது வீதி விருது வழங்கும் விழாவும் கலைஞர்களினுடைய ஒரு கூடுகையும் மிகச்சிறப்புற நடந்து வெற்றி பெறுவதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.